ஏண்டி ராணி, ஒரு குடம் தண்ணி தூக்க நம்ம எங்கெங்கெல்லாம் அலைய வேண்டியிருக்கு தெரியுதா?
ஆமாண்டி வாணி, நம்ம பைப்பு சிரிப்பா சிரிக்குது. சரி வா நம்ம போலாம்.
தண்ணிமா தண்ணி, ஒரு குடம் பத்து ரூபா, ஒரு குடம் பத்து ரூபா, ஒரு குடம் பத்து ரூபா.
பாருடி, ஒரு குடம் தண்ணி பத்து ரூபாயாம்.
வேற என்னடி பண்றது, இல்லாத வரையும் நம்ம வாங்கிதான் ஆகணும். வா போலாம்.
வாங்கம்மா வாங்க, தண்ணியா ஓனா.
ஆமாப்பா, தண்ணி தான் வேணும், தண்ணி விடு.
சுவிட்ச் அங்க கீதா, அங்க சுவிட்ச் போட்டு வரேன், இங்கே நில்லுங்க.
பூஜா, நாலு வீடு தள்ளி தண்ணி விடுவாங்க, நீ போய் புடிச்சுனிரு, நான் வந்துடுறேன்.
சரி அண்ணி, இடம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதே.
இடம் தானே, நீ ரோட்ல நடந்து போயினே இரு. ஒரு குதிரை மொக்கு போட்டுக்கினே தண்ணி வேணுமா தண்ணி வேணும் பாட்டு பாடினு இருப்பான். அங்க போய் தண்ணி பிடி, நானும் வந்துடுறேன்.
குதிரை மூக்கா? சரி அண்ணி.
என்னடி ராணி, தண்ணி போட போன அந்த குதிரை முக்கணுன்னு ஆளே காணோம்.
வருவான் இருடி. ஏய் வாணி, அங்க பாருடி.
ஏய் வாடி, நம்ம அப்படி போவார் நின்னுக்கலாம்.
இங்க குதிரை மூக்கை போட்டுக்கிட்டு யாரும் இல்லையே. ஆ, அது ஒரு குழா இருக்கு, அங்கே எடுத்துட்டு போய்.
கொல்லி குச்சி, ஓம குச்சி, தொடப்ப குச்சி, இது குடத்தை தூக்கிட்டு ரோட்டுக்கு வந்துருச்சு.
ஐ வாணி ராணி அக்கா.
என்னம்மா கஜாவோட தம்பி பொண்டாட்டிய இப்பவே உங்க அண்ணி தண்ணி கூட தூக்கி வச்சுட்டாளா?
இல்லக்கா, புடிச்சு மட்டும்தான் வைக்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் தண்ணி பிடிக்க வந்திருக்கீங்களா?
எங்களுக்கு நம்ம அந்த தலையத்தே நாங்க சுவிட்சு போட்டாலே தானா தேடி தண்ணி வரும்.
அப்படியாக்கா? அப்ப இது உங்க குடம் இல்லையா?
சீச்சி, இதெல்லாம் எங்க குடம் கிடையாது. எங்க வீட்டுல வெறும் சில்வர் குடம், பித்தளை குடம், செம்பு குடம் அது மட்டும் தான் இருக்கும்.
அப்ப இது உங்க குடம் இல்லையாக்கா?
பாருடி எவ்வளவு உஷாரா இருக்கிறான்.
இப்ப என்னடி பண்றது?
அக்கா, தண்ணி எப்போ வரும்னு உங்களுக்கு தெரியுமாக்கா?
நாங்க சும்மா அப்படி காத்து வாங்க வந்தோம், எங்களை கேட்டா
ஐ தண்ணி வந்துடுச்சு.
ஏய் பாருடி, இப்போ வந்துட்டு முதல்ல தண்ணி பிடிக்கிறா.
கம்முனு ரெடியா தண்ணி குடிச்சிட்டு போகட்டும்.
நம்ம தண்ணி வந்துச்சா?
ஆ, தண்ணி வருதுண்ணா.
நம்ம நீங்க தண்ணி பிடிக்கலையா?
அட குதிரை முக்கா, எங்களை பார்த்தா தண்ணி கலர் இருக்குமே தெரியுதா?
இதுங்கண்ணா இப்படி பேசுதுக்கா, நம்மளுக்கு எதுக்கு வம்பு? ஏம்மா தண்ணி புத்தல பத்து ரூபா கொடு.
திருபாவா, கொஞ்சம் இருங்கண்ணா, எங்க அண்ணி வராங்க.
ஏன் வரும்போது வாங்கி வர மாட்டியா?
எனக்கு தெரியாதுண்ணா, நீங்க தான் குதிரை முக்கனா?
குதிரை மூக்கு நான் யார் சொன்னது?
வாணி அக்கா.
ஏய், நான் எப்படி சொன்னேன்? இந்த மாதிரி வேலை வச்சிருந்தா அவ்வளவுதான் பாத்துக்கோ.
அக்கா, இப்பதானே சொன்னீங்க நீங்க அவர் குதிரை முக்கன்னு.
ஆ என்ன பார்த்தா குதிரை மூக்குன்னா?
டேய், நான் எப்படி சொன்ன குதிரை முக்கா, அவ சொன்னாலும் என்ன கேக்குற?
அப்ப நீ சொல்லியா? ஏம்மா அவங்கதான் குதிரை மூக்குன்னு சொல்லவே இல்லையாம்மா?
இப்ப கூட தானே சொன்னாங்க குதிரை முக்கன்னு.
ஏய் பூஜா, ஒழுங்கா போயிடு. அந்த குதிரை முக்கம் கிட்ட மாட்டி விட்டேன்னா அவ்வளவுதான் நீ.
பாருங்கண்ணா, மறுபடியும் மறுபடியும் குதிரை முக்க குதிரை முக்கன்றாங்க.
ஏய், இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாதுடி. இவ்வளவு ஒரு வழி பண்ண வேண்டியதான்.
ஏய் பூஜா, தண்ணி குடிச்சே இல்லையா? எவ்வளவு நேரம்?
அண்ணி தண்ணி புடிச்சிட்டேன், பத்து ரூபா தரணுமா?
பத்து ரூபாவா? சரியா, இவளுங்க என்ன பண்றாளுங்க இங்க?
ஏய் கஜா வந்துட்டாடி, அமைதியா இருக்கு.
அண்ணி, அவங்க காத்து வாங்க வந்தாங்களா அண்ணி?
அப்ப அவங்க தண்ணி பிடிக்க வரலையாமா?
உங்க வீட்டுல சுவிட்சு போட்டாலே தண்ணி தானா வருமா அண்ணி?
ஓஹோ, சுவிட்ச் போட்டா தானா வருமாமா?
ஆமா.
அப்ப இந்த ரெண்டு குடம் அவங்களது இல்லையாமா?
சே சே, அவங்க வீட்டுல இந்த மாதிரி குடம்லாம் இருக்காதா அண்ணி? செம்பு குடம், பித்தளை குடம், வெள்ளி குடம் தான் இருக்குமா அண்ணி அவங்க வீட்டுல?
ஓஹோ, செம்பு குடம், வெள்ளி குடம், பித்தளை குடம் தான் இருக்குமா? தங்கத்துல குடம் இல்ல?
ஏன் இல்ல, ரெண்டு குடம் வச்சிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் நாங்க வெளில எடுத்து வர மாட்டோம்.
ஓஹோ, சரி பூஜா, அவங்க காத்து வாங்கட்டும், நான் தண்ணி தூக்கிறேன். இந்த குடத்தை எடுத்துக்கோ, யாருன்னா கேட்டா குத்துடலாம்.
சரி அண்ணி.
ஏய், எங்கடி அந்த குதிரை முக்கன ஆளை காணோம்?
விடுங்க அண்ணி, நமக்கு வந்த வரைக்கும் லாபம் தானே.
ஐயோ, குடம் போச்சு.
எல்லாம் உன்னால தாண்டி, உன்னால தாண்டி.
ஒண்ணும் இல்லண்டி.